அதாவது மக்கள் திலகம் எம்ஜிஆரை பற்றி சொன்னாரு, நான் மறுக்கல.
வந்துடுறேன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் கலைஞரோட இன்டலெக்சுவல் லீடர், மகத்தான மாமனிதரா பல சமூக நீதி விஷயங்களை செய்திருக்கிறாரு. கிராமப்புறத்துல பரம்பரை கிராம அதிகார ஒழித்து அட்டவணை பிரிவு மக்கள், ஓபிசி மக்கள் எல்லாம் கொண்டு வந்தது மிகப்பெரிய சமூக நீதி புரட்சி. ஆனா கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்போம்னு சொன்ன போது சீமான் சொன்னாரு, எம்ஜிஆர் ஊழல் பெரிச்சாளி, சாராய அவர்களை கல்வி தந்தையாக்கினாரு, முல்லைப்பெரியார் உரிமையை மலையாளி எம்ஜிஆர் விட்டு கொடுத்தாருன்னு சீமான் சொன்னார். ஒண்ணு, நீ கமலஹாசன் என்ன நிலைமையில இருக்காரு, சீமான் என்ன நிலைமையில இருக்கிறாருங்கிறத நண்பருக்கு நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். இப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ரெண்டு ஊன்றுகோலை எடுத்து விஜய் நடக்கிறாரு. சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல எம்ஜிஆர் மலையாளி மேனன், அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, நடத்தினா இங்க மேனன் மலையாளி எவ்வளவுன்னு எக்ஸ்போஸ் ஆயிரும். அதனால அவர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதனால என் தமிழ் மக்கள் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்கள் வந்து எழுச்சி பெறாம முடியாத காரணம் மலையாளி எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதான் காரணம்னு அவரும் களத்துல நிற்கிறாரு. ஊன்றுகோலை வச்சு நிற்கல, சுத்த வீர நாட்டு Fortune favors the brave-ன்னு இன்னொருத்தரை நம்ப நம்பாம தெளிவா தன்னை நம்பி தன்னுடைய கொள்கையை நம்பி சீமான் நிற்கிறார். ஏதோ நாலாவது ஒருத்தர் நிற்கிறாருன்னு பல பல நிரூபிக்காத ஒருத்தர் சொல்லி நீங்க சொல்லாதீங்க.
அதாவது இல்ல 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 நான் ஒரே நிமிஷம் சொல்றேன்.
இன்னொன்னு இன்னொன்னு இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன்
இல்ல ஒரே நிமிஷம்.
சரி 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 முடிச்ச உடனே கூட கேட்டுருங்க, சொல்லிருட்டேன் அவரு.
நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். களத்தை விட்டு ஓடுனதுங்கும் போது கோழை நாய்கள் களத்தை விட்டு ஈரோடு கிழக்குல ஓடிட்டாங்கிறது எடப்பாடிய, என்டிஏ, விஜய முதல்ல அடிச்சது சீமான் தான். களத்துக்குள்ள வராம லெட்டர் பேடா இருந்தனால தான் அடிச்சாரு. நீங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சுட்டு திண்டுக்கல்ல நின்னாரு, கோயம்புத்தூர்ல நின்னாரு. இவர் களத்துக்குள்ள வரானாலும் கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு அடிச்சாரு. இதே சீமான் வளர்ந்தது நாங்குநேரி, விக்கிரவாண்டி, வேலூர் களத்துக்குள்ள நின்னதுனால கமலஹாசன் தினகரன் நிக்காதனாலதான் இன்னைக்கு அவங்க வீழ்ந்திருக்காங்க, சீமான் வளர்ந்திருக்கிறாரு. லெட்டர் பேட் கட்சியாட்டு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் இருக்கக்கூடிய ஒருத்தரை, நிரூபிக்கப்பட்ட ஒருத்தரை வேணா வெறுப்பா இவரு சேர்க்கிறாரு. அவரு ஊன்றுகோலை விட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா வர்றவரை அடிச்சு தூக்கி மேல போறாரு. இன்னொன்னு கேட்கிறாரு, நீங்க இன்னைக்கு எடப்பாடியில ஜெயலலிதா வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது நியாயம்னு சொல்ல முடியுமான்னு சீமான் கேட்கிறாரு. எடப்பாடியே அதை சொல்ல முடியல.
சரி, என்ன கேட்டுருங்க.
அதாவது நான் சீமான சீமான உதாசீனப்படுத்தணும் அல்லது அவர் பாலிடிக்ஸே பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்ல.
ம்
ரைட் விங் பாலிடிக்ஸ்க்கும் இங்க டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் இருக்குதுங்க. அவர் பேச அந்த வலதுசாரி அல்லது வந்து ஒரு எத்னோசென்ட்ரிக் பாலிடிக்ஸ்க்கு இடம் இருக்குதுனால சொல்ல.
அவர் வலதுசாரி கருத்து பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க அது அது ஐ மீன் நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு kind of வலதுசாரி.
சொல்லிட்டு நானும் சொல்றேன்.
நீங்க வந்து இப்ப பிஜேபி பேசுறது மட்டும் வலதுசாரி கிடையாது. ஓகே, இது வந்து
அவர் தமிழ் தமிழ் தேசியம்னு முன்வைக்கிற.
தமிழ் தேசியம் ஒரு இனத்தை மையமா வச்சு பேசுறது ஒரு எத்னோசென்ட்ரிக் பாலிடிக்ஸ் அது ஜென்ரல். சரி, ஓகே, அவருடைய அவர் பேசுற எக்ஸ்ட்ரீமான ஒரு சில கருத்துக்களுக்கும் இடம் இருக்குதுங்க இங்க.
ம் சரி.
நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல நான் என்ன சொல்ல வரேன், ரவீந்திரநாத் சாமி என்ன சொல்றேன்னா, விஜயோடைய அரசியல்ல பயங்கரமா இது இருக்குது, அர்த்தம் இருக்குது, ஒரு பெரிய பாலிசிஸ் எல்லாம் வச்சிருக்காரு, ரொம்ப கமிட்டட் ஒரு கொள்கைவாதிலாம் சொல்றேன்னா, மக்கள் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் சரி
அன்டெஸ்ட் வந்து எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
சீமான் எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுறாரு.
ம்
நல்லாவே பேசுறாரு. அதுல லாஜிக் கீஜிக்கெல்லாம் அடுத்தது தெளிவா எல்லா விஷயத்தையும் பத்தி டச் பண்றாரு. மண்ணு, மலை, கடல் எல்லாத்தையும் பத்தி பேசுறாரு.
ஓகே ஓகே ஆ சொல்லி முடிச்சிருங்க சுருக்கமா.
ஆனா அவருக்கு அவருக்கு வா அது அதுதான் வாக்குகளை கொடுக்கும், அதை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம் ரைட் ஓகே
இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை.
இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லிடுறேன், ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன்.
ரைட் ஆ முடிச்சிருங்க முடிச்சிருங்க வரேன். சொல்லுங்க சொல்லுங்க ரவிதன்.
சீமான் எல்லா விஷயத்தையும் பேசுறாரு. கலைஞர் அருந்ததியர் சகோதரர்களுக்கு பிரியாரிட்டி ரெசல்யூஷன் கொடுத்தது தவறு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் பேசுறாரு. இதுல அருந்ததியர் மக்கள் கலைஞரை தெய்வமா வணங்குறாங்க, மு க ஸ்டாலினுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஈரோடு கிழக்குல ஈரோட்டுல நடந்த அந்த கூட்டத்துல அந்த கலந்த கூட்டம் ஸ்டாலினை எதிர்த்து விஜய் பேசும்போது உங்களுக்கு வேணா வன்மா இருக்கலாம் ஸ்டாலின் மேல, நாங்க எங்களை வாழ வச்சவர் ஸ்டாலின் தான், அதுல கைத்தட்டல. ஆனா சீமானை எதிர்த்து பேசும்போது அந்த கூட்டம் ஆர்ப்பரிக்குதுன்னா சீமான் எடுத்த நிலைப்பாட்டுல விஜயால நிலைப்பாட்டு எடுக்க முடியாம இருக்கிறாரு. ஒண்ணு அந்த பக்கம் நில்லுங்க அல்லது இந்த பக்கம் நில்லுங்க. அருந்ததியரோ பறையரோ தேவேந்திர குல வேளாளரோ நாலு பேர் இங்க ஊடகத்துல வச்சிருக்கு பேசுறவனை கேட்டுட்டு ஓட்டு போடக்கூடிய சமூகம் இல்ல. முழுக்க எப்படி ஓட்டு அடிக்கணும்னு தெரிஞ்ச சமூகம். காலம் உணர்த்தும், போலரைசேஷன் வரும். அதுல சீமான் கன்சிராம் ஆஃப் தமிழ்நாடு அனுப்பாரு, ரகு உணர்வார்.
சரி.